வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
டிட்வா புயல் காரணமாக ராமேஸ்வரம் Pamban பகுதியில் கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுவதுடன் ராட்சத அலைகள் சீறி பாய்ந்து வருகிறது. Pamban பகுதியில் மணிக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசுகிறது. ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, முகுந்தராயர் சத்திரம், தங்கச்சிமடம் மண்டபம், Pamban பகுதிகளில் கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. கடல் பகுதியில் கடும் மழை மற்றும் காற்று வீசுவதால் பொதுமக்கள், மீனவர்கள் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. படகுகள் ஒன்றை ஒன்று மோதி சேதமடைந்து வருவதாக மீனவர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். கடற்கரை பகுதிகளில் வசிக்கக்கூடிய மீனவர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது.
தமிழக துணை முதல்வர் உதயநிதி பிறந்த நாளை முன்னிட்டு புதுக்கோட்டை ராணியார் அரசு மகப்பேறு ஹாஸ்பிட்டலில் இருபது குழந்தைகளுக்கு திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் ஏற்பாட்டில் தமிழக இயற்கை வள அமைச்சர் ரகுபதி மோதிரம் வழங்கினார்.
செங்கோட்டையன் வந்து சொல்லியிருக்கிறது வந்து அதிமுக அதிமுகவும் திமுகவும் ஒன்றிணைந்து தான் இப்ப செயல்பட்டு இருக்காங்க. அதிமுகவும் திமுகவும் இப்ப ஒன்றிணைந்து தான் செயல்பட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இவங்களுக்கும் எந்த வித்தியாசம் கிடையாது.
நேற்று வரைக்கும் அவருக்கு இந்த புத்தி எங்க போச்சு? அதாவது யாரை வைத்து யார் எந்த அரசியல் செய்தாலும் மக்களுக்கு செய்கிற களப்பணிகள் களத்திலே நிற்கும், அது மக்களுடைய மனதிலே நிற்கும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கடந்த நான்கரை ஆண்டு காலமாக செய்திருக்கின்ற பல்வேறு களப்பணிகள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணிக்கு அதனுடைய வெற்றிக்கு துணை நிற்கும். செங்கோட்டையில வந்து பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்லாக பார்க்கிறேன். அது உண்மையா என்பதை விரைவில் நிரூபிப்போம். பிஜேபி ஏமாத்துனா அவர் வந்து போய் இருக்க மாட்டார். அவர் பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல். அமித்ஷா அழைத்தால் ஓடுவார். ரிமோட் கண்ட்ரோல் இன்றைக்கும் இயங்கிக் கொண்டிருப்பவர். தாவாக்காவை வேணால் பிஜேபிக்கு இழுத்து கொண்டு வர முடியுமே தவிர அவர் அதற்கான அசைன்மெண்டிலே தான் அனுப்பப்பட்டிருப்பார் என்பது எங்களுடைய கருத்து. பாஜக அது ஸ்லீப்பர் செல்லா இருக்கிறதுனால தான் அவர் வரல.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் தாசில்தார் அலுவலகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியினை நூறு சதவீதம் நிறைவு செய்த முப்பத்தி எட்டு பிஎல்ஓக்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. அவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் கேடயங்களை கலெக்டர் பொற்கொடி வழங்கி கௌரவித்தார்.
நவம்பர் ஃபோர்த்துலேருந்து, அதுக்கு முன்னாடியிலேருந்துமே யாருக்கும் பெருசாக தூக்கம் இல்லை. நவம்பர் ஃபோர்த்துலேருந்து முழுமையாக தூக்கம் தொலைந்து போய்விட்டது. எனக்கே தொலைஞ்சிருக்குன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சி பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் ஃபீல்டில் இறங்கி வேலை பார்த்துருக்குறீங்க. இரநூத்தி ஏழு பேரில் முப்பத்தி அஞ்சு பேர் உங்கள் கடமையை, சமூக கடமையை நிறைவாக இன்ட்ரெஸ்ட் காட்டி செஞ்சுருக்கிறீங்கன்றதுக்கான அத்தாட்சி தான் நூறு சதவீதம் முடிஞ்சிருக்கு.
மீதி பேரால முடிக்க முடியாத ஒரு விஷயத்த நீங்க முடிச்சு காட்டியிருக்கிறீங்க. அதுக்காகவே உங்கள் அனைவருக்குமே பாராட்டுக்கள். இது இது வந்து மாவட்டத்தை மேல் நோக்கி அழைத்து செல்கிற, கீழே ரேங்க்ல கீழே இருக்கிற அந்த மாவட்டத்தை மேலே தூக்கி நிறுத்தும் பணி உங்களுடைய பணி. அது மனமார்ந்த பாராட்டுக்கள். சிறப்பாக பணிபுரிந்திருக்கிறீர்கள். களத்தில் இறங்கி நீங்க எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கிறீங்க. நேரம் காலம் பார்க்காம வேலை செய்திருக்கிறீங்க. வீட்டுக்கு ஃபார்ம் கொண்டு போயிட்டு ஸ்கேன் பண்ணியிருப்பீங்க. காலையில் சமைச்சிங்களா சமைக்கலையான்னு தெரியாது, குழந்தைகளை பார்த்துக்கிட்டீங்களான்னு தெரியாது, வீட்டுக்கு ஜென்ஸ் எல்லாம் வீட்டுக்கு ஏதாவது காய்கறி மளிகை சாமான் வாங்கி போட்டிங்களா போடலையான்னு தெரியாது. கனவு எல்லாமே கூட உங்களுக்கு தூக்கத்தில் கூட எஸ்ஐஆர் ஃபார்மாக தான் இருந்திருக்கும், விட்டு போன வீடுகளாக தான் இருந்திருக்கும். என்னால் அது எல்லாமே புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா உங்கள் நிலையில் உங்களுக்கான எஸ்ஐஆர் ஃபார்ம்ஸ்னால் எங்கள் நிலையில் எங்களுக்கு மாவட்டத்தில் ஸ்டேட்டில் நம்மளுடைய மாவட்டம் முப்பத்தஞ்சாவது பிளேஸில் இருக்கா, மேலே ஏறுதா கீழே இறங்குதா, எத்தனை பர்சன்டேஜ், ஒரு ஒரு பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ், இப்படி எங்களுடைய கனவுகள் இப்படி, உங்களுடைய கனவுகள் அப்படி. எங் என்னால் இன்னும் அச்சீவ் பண்ண முடியல, எங்களால் முழுமையாக அச்சீவ் பண்ண முடியல, உங்களுடைய பணியில் நீங்கள் அச்சீவ் பண்ணிட்டீங்க. அதுக்காகவே சிறப்பான வாழ்த்துக்கள். நீங்கள் இந்த அச்சீவ்மெண்ட் காட்டுறதுனால மாவட்டத்தை முன்னோக்கி கொண்டு சென்றிருக்கிறீர்கள். அதற்காகவும் உங்கள் அனைவருக்கும் நன்றி.
புதுக்கோட்டை மாவட்ட பாஜக அலுவலகத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார்.
அண்ணாமலை அவர்கள் வேகமாக செயல்பட்டு இருக்காங்களா இல்லையா? செயல்பட்டு இருக்காங்களா இல்லையா? தமிழக பாரதிய ஜனதா கட்சி வேகமாக செயல்படுதா இல்லையா?
அண்ணாமலை இருந்தபோது பயங்கரமா செயல்பட்டது.
சார், நான் கேட்கறது அண்ணாமலை அவர்கள் வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாரா இல்லையா?
இருக்காங்க.
தலைமை பொறுப்பிலிருந்து மாற்றின பிறகும்
இல்ல, அவர் அதிருப்தியில இருக்காங்கன்னு சொல்றாங்க.
தமிழக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் நிகழ்ச்சிகளுக்கு வர்றாங்க. அவங்களுடைய கருத்துக்கள் அங்கே வந்து முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்படுகிறது. அதை எல்லாரும் தான் பார்க்குறீங்க. அதே போல் பிஜேபியும் மிக வேகமாக செயல்படுது, அதையும் நீங்கள் பார்க்குறீங்க. வேற என்ன? மரியாதைக்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் பொறுப்பெடுக்கும் போது நான் சொன்ன வார்த்தை உங்களுக்கு நினைவிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் புயல், இவர் தென்றல். செங்கோட்டையன் அவர்கள் தலைவர்களை சந்திக்கிறது வந்து சகஜமாக அவர் சந்தி சந்திச்சிருக்க முடியும். ஆனால் அவர் இப்போ நான் உங்களை சந்திக்கிறேன், எனக்கு ஒரு நோக்கம் இருக்க முடியும். என்னுடைய நோக்கத்தோடு நீங்க உடன்பட்டு பேசினீங்களா? நீங்க உடன்பட்டு பேசினீங்களா? இல்லை இல்லை. ஆனா இங்க வந்து நீங்க நே முந்தா நாள் எடுத்த நியூஸை நேற்றைக்கு போட்டிருந்தீங்க. யாரெல்லாம் சந்திச்சாட்டு கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இல்ல, தேர்தல் போக
யாரெல்லாம் யாரெல்லாம் சந்திச்சதாட்டு நீங்க போட்டீங்க?
நாங்களும் இல்லைண்ணே.
இருங்க சார், நான் கேட்டது போய் சொல்லுங்க. யாரெல்லாம் சந்திச்சாட்டு போட்டீங்க?
சேகர் பாபுவும் யாரும் செங்கோட்டையனும் சந்தித்தார்கள். போட்டீங்கல்ல? இன்னைக்கு நீங்க வந்து மறுப்பு சொல்லுவீங்களா? நாங்க போய் சொல்லிட்டோம், அவ்வளவு மீடியாவும் போய் சொல்லிட்டோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மீடியாவும் நாங்க சேர்ந்து போய் சொல்லிட்டோம்னு நீங்க சொல்ல முடியுமா? முடியாதுல்ல. நடந்த செய்தியை நீங்கள் போட்டிருக்கிறீர்கள். அப்போ பயப்படுறது யாரு? ஆ, பயப்படுறது திமுக.